Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் பாடியுமே வந்து பெர்மனண்டா பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பேக்கை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஃபுல் பாடியுமே வந்து ஈவன் டோனா மாற ஆரம்பிச்சிடும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன், டல்னஸ், அன்இவனான Skin டோன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் ஈவனாகவுமே வச்சு இருக்கும். அதே நேரத்தில் உங்க ஸ்கின்னும் வந்து நல்ல ஒரு கிளியராகவுமே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பேக்கை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க அந்த pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நல்லா பழுத்த தக்காளியா பார்த்து நான் 2 தக்காளி வந்து எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியா பார்த்து எடுத்துக்கோங்க. இது சின்ன தக்காளியா இருந்துச்சுன்னா 3 தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. இந்த 2 தக்காளியுமே வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி மிக்சி ஜார்ல வந்து நான் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இதை வந்து நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கிறேன். நல்லா நம்ம அடிச்சதுக்கு அப்புறமா ஒரு கூல் டைப்ல வந்து இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அடிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஃபில்டர் பண்ணியும் எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி கூட தண்ணி எதுவுமே சேர்த்து வந்து அடிச்சிடாதீங்க. நம்மளுக்கு தக்காளி நம்ம அடிக்க அடிக்க வந்து அதுவே தண்ணி வந்து கொடுக்கும். ஸோ அதனால எக்ஸஸா வந்து நீங்க இதில் தண்ணி வந்து ஆட் பண்ண வேண்டாம். ஒன்லி தக்காளி ஜூஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவை. இது இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு பாருங்க இப்போ எந்த அளவுக்கு வந்து தக்காளி ஜூஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. அந்த சக்கை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கீழே போட்டுறாதீங்க. அது கூட ரைஸ் ஃபிளாரை ஆட் பண்ணி நீங்க பாடியில வந்து தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. ஏன்னா உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரைஸ் ஃபிளார் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால அதை வேஸ்ட் பண்ணாம நீங்க பேக்கா கூட நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஜூஸ் கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடலை மாவு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த கடலை மாவோட கட்டிங்க எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை அப்படியே அடுப்புக்கு கொண்டுட்டு போய் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு pack டைப் வந்து இருக்கு பார்த்தீங்களா. இதை தொட்டு பார்க்கும்போது ஒரு க்ரீமியா இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரவுமே வந்து நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பேக்கை நல்லா கூல் டவுன் பண்ணி விட்டுருங்க. கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து இந்த பேக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த pack வந்து உங்க ஸ்கின்னோட டோனை வந்து ரொம்ப நாளாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening கொடுக்கறதுக்கு இந்த pack ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்மளுக்கு pack ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை என்னோட face லயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கு மொத்தமே ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும். இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸுமே வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி தான் வந்து ஆட் பண்ணியிருப்போம். தக்காளி வந்து நம்ம ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். தக்காளியில வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால நம்ம ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொடுக்கும். நம்ம Skin வந்து எவ்வளோ டல்லா இருந்தாலும் சரி, அந்த டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்கா மாத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து பிளாக் மார்க் இல்லைன்னா வந்து ஏதாவது பிக்மெண்டேஷன்லாம் இருக்கு, என்னோட Skin வந்து ரொம்பவே சன் டேனால வந்து டல்லாவே இருக்கு, ஒரு பொலிவே இல்லாம இருக்கு அப்படின்னாலும் சரி, உங்க என்னோட ஸ்கின்ல வந்து ஈவன் டோனா இல்லாம Skin வந்து அன்ஈவன் டோனா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குமே வந்து இந்த தக்காளியை மட்டும் நீங்க யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஸ்கின்னோட டோன்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும். உங்க Skin வந்து ஈவன் டோனா மாறுறதுக்கும் இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த தக்காளி கொடுக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து கிராம் ஃபிளார் வந்து ஆட் பண்ணியிருப்போம். கிராம் ஃபிளார் வந்து உங்க ஸ்கின்னுக்குள்ள வரைக்கும் போய் உங்க ஸ்கின்னுக்குள்ள இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து டர்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த ஆயில் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். இந்த ஆயில் கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாலே உங்க Skin பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா பிரைட்னிங்கா இருக்கும். டல்லாவே உங்க Skin வந்து இருக்காது. எக்ஸஸா ஆயில் இருக்கும் போதுதான் நம்ம Skin வந்து ரொம்பவே டல்லா தெரியும். இந்த ஆயிலை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த கடலை மாவு வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸுமே கொடுக்கும். நான் உங்க ஸ்கின்னோட டோன்ல வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கும் இந்த கிராம் ஃபிளார் வந்து ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face லயும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட face ல மட்டும் நான் அப்ளை பண்ணிக்க போறேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுற போறேன். நீங்க இந்த பேக்கை வந்து உங்க face க்கு மட்டும் இல்லாம உங்க பாடிக்கும் சேர்த்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறம் உங்க face ஐயும் பாடியையும் நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை நீங்க ரெகுலரா எடுக்கும்போது உங்க face ல இருக்கிற பிக்மெண்டேஷனா இருக்கட்டும், இல்லைன்னா பாடியில இருக்கிற பிக்மெண்டேஷனா இருக்கட்டும், அன்இவனான Skin டோன் எனக்கு வந்து இருக்கு அப்படின்னாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே ஈவன் டோனா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ என்னோட face ஐ வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்னை பார்த்தாலே தெரியும், இன்ஸ்டன்டாகவே நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. ஏன்னா இதில் நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணியிருப்போம். தக்காளி வந்து நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டன்டாகவே நல்ல ஒரு பிரைட்னஸ்க்கு வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த தக்காளி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணுங்க. இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்கள் ஃபுல் பாடிக்குமே வந்து ட்ரை பண்ணுங்க.
அப்பதான் உங்க ஃபேஸோட கலரும் உங்க பாடியோட கலருமே வந்து ஈவனா இருக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க பாடியில இருக்கிற டேன், பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஃபேஸோட கலருக்கு வந்து உங்க பாடியோட கலரையுமே வந்து சீக்கிரமாவே கொண்டுட்டு வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த pack கண்டிப்பா கொடுக்கும். இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.